ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க புலி கட்டி ஆட, ஆத்துல மீன் முடிக்க அப்பனுக்கு தலதோவட்ட, பார்த்தாலே சேத்தணைக்க தோணும், நான் செத்தாலும் என்ன பொத்த வேணும், செத்தாலும் என்ன பொத்த வேணும். ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா உஞ்சேல இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. வெறுந்தர விரிப்புல நான் படுத்து கிடந்ததும் உஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.